உலகத்தில் நடைபெறுகிற பல்வேறு நிகழ்வுகளையும் நொடி பொழுதிலே உலகத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு தொழில்நுட்பமாக இருக்கக்கூடிய அம்சம் முகநூல் என்று சொல்லப்படுகிற ஃபேஸ்புக். இந்த ஃபேஸ்புக்கை பொறுத்த வரைக்கும் நம்மிலே தொண்ணூறு சதவீதத்திற்கும் மேற்பட்டவர்கள் அதில் அங்கத்தவர்களாக இருக்கின்றார்கள். அதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஃபேஸ்புக்கில் அறிந்தே செய்கின்ற பாவங்கள் என்று இருக்கிறது. அது என்ன பாவங்கள் என்று கேட்டால் ஏராளமான விஷயங்கள் இருக்கிறது. அதில் ஒரே ஒரு முக்கியமான அம்சம், இன்றைக்கு சமுதாயத்தை விபச்சாரம் என்கின்ற மானங்கெட்ட ஒரு காரியத்தில் தள்ளக்கூடிய ஒரு அம்சம் என்னவென்று சொன்னால், நம்முடைய இளைஞர்கள் பயன்படுத்துகிற இந்த முகநூல்ல தங்களுக்கு நெருக்கமான அறிந்த அறியாத நண்பர்களை சேர்த்துக் கொள்கிறார்கள். அப்படி சேர்க்கின்ற ஆண் நண்பர்கள்ல சேர்க்கிற பொழுது சில நேரங்கள்ல பெண் நண்பர்களும் ரெக்வஸ்ட் கொடுக்குறாங்க. தன்னை நண்பராக இணைத்துக்கொள், தோழியாக இணைத்துக்கொள்னு ரெக்வஸ்ட் கொடுக்குறாங்க. இல்லாட்டி இவனை என்ன செய்யறான், சில பெண் தோழிகளை தேடுகிறான், அவர்களுக்கு இவன் ரெக்வஸ்ட் கொடுக்குறான், என்ன சேர்த்துக்குங்கன்னு ஆட் அ ஃப்ரெண்டுன்னு கொடுக்குறான். தெரிஞ்சே செய்யறான் இதை. அப்போ இது எந்த மாதிரி போகுதுன்னா, சில பேர் எப்படி செய்யறாங்கன்னா, ஒரு நடிகையினுடைய போட்டோவை போட்டு அதற்கு கீழே ஒரு முஸ்லீம் பெண்ணின் பெயர் இருக்கும். இவன் என்ன பண்றான், இவரை ஃப்ரெண்ட் ஆக்கியுமே என்று ஆக்குறான். இந்த பொம்பளை எந்த ஊரு, இலங்கைன்னு போட்டிருக்கும், சவுத் ஆப்பிரிக்கான்னு போட்டிருக்கும், ரஷ்யான்னு போட்டிருக்கும். இவன் தெரிஞ்சவளா, தெரிஞ்சவ இல்லை, யாருன்னே தெரியாது போய் விழுகிறது. இன்னொரு பக்கம் என்னன்னு கேட்டா, ஏதாவது ஒரு நடிகர்கள் அல்லாத நடிகைகள் அல்லாத ஒரு போட்டோவை போட்டு கள்ளத்தனமாக சில பெண் பெயரை இட்டு வருகிறார்கள். இவன் ரெக்வஸ்ட் கொடுத்துட்றான். ஏதாவது ஒரு இயற்கை காட்சியில போட்டு தன்னுடைய பெயரிலேயே சில பெண்கள் வருகிறார்கள், அவர்களுக்கு ரெக்வஸ்ட் கொடுக்குறான். இதுல இவர்கள் யாருக்கெல்லாம் ரெக்வஸ்ட் கொடுக்குறாங்கன்னா, தனக்கு தெரிந்த சில பெண்களுக்கு கொடுக்குறாங்க, தன்னோடு படித்த சில பெண்களுக்கு கொடுக்குறாங்க, தன்னோடு இருக்கின்ற வேலை செய்கின்ற சில பெண்களுக்கு கொடுக்குறாங்க, தன்னுடைய உறவினர்களை சார்ந்த பெண்களுக்கு கொடுக்குறாங்க. இதை தாண்டி மானங்கெட்ட வழியில போய் விழுகிறாங்க. இந்த மானங்கெட்ட வழியில விழக்கூடிய செயலில் இருந்து ஒரு இஸ்லாமியன் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதை எல்லாரும் அறிந்தவர்கள். ஆனால் இந்த தெரிந்தவர்களுக்குன்னு கொடுக்குறாங்க பாருங்க, உறவுக்கார பொண்ணு, கூட படிச்ச பொண்ணு, என்னுடைய மனைவியினுடைய சகோதரி என்ற மாதிரியாக பல பெண்களோடு தொடர்பு வைக்கக்கூடிய வேலையை இந்த ஃபேஸ்புக் ஏற்படுத்தி கொடுக்கிறது. இந்த மாதிரி தெரிந்தவர்கள்ங்கிற பேர்ல பல பெண் நண்பர்களோடு கூட்டு வைக்கக்கூடியவர்கள், நண்பர்களாக கோரிக்கை வைத்தவர்கள் அல்லது நண்பர்களாக வந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டவர்கள், இவர்கள் சொல்லக்கூடிய பதில் என்னன்னா, இதுல என்ன தப்பு? ஃபேஸ்புக்கில் ஒரு சொந்தக்கார பெண்ணை ஃப்ரெண்டாக சேர்த்தி கொள்றதுல என்ன தப்பு? அல்லது அந்த சொந்தக்கார பெண்ணுக்கு தன்னை ஃப்ரெண்டாக சேர்த்தி கொள்றதற்கு ஒரு கோரிக்கை வச்சா அதுல என்ன தப்பு இருக்குது? தெரிஞ்ச பொண்ணு தானே, கூட படித்த பொண்ணு தானே, வேலை செய்யற பொண்ணு தானே, உறவினர்கள் தானே, மனைவியினுடைய சகோதரி தானே என்று பல பெண்களோடு தொடர்பு வைக்கக்கூடிய விஷயத்தை நியாயப்படுத்துவதை பார்க்கிறோம்.
ஒரு ஆம்பளை சலாம் சொன்னா பதில் வராது. ஒரு பொம்பளை அஸ்ஸலாமு அலைக்கும்னா ரெண்டாயிரம் பேர் வலைக்கும் சலாம் சொல்லுவோம். அப்படி என்ன உனக்கு சலாத்தை பரப்பணுங்கிற அக்கறை, கெட்ட எண்ணம், காம புத்தி அது. ஆனா இவன் என்ன பண்றான், தன்னுடைய நண்பரா தெரியாது, யாருண்டே தெரியாது, இந்த பெண்ணை ஃப்ரெண்டாக ஆக்கி வைத்திருக்கிறான். கேட்டா இந்த மாதிரி நியாயம் கற்பிக்கின்றான். இல்ல பல்வேறு மார்க்க விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு, மார்க்க விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னா ஏதோ மார்க்கத்தை சார்ந்த முகநூல் பக்கம் இருக்குல்ல பேஜ், அதுக்கு லைக் கொடுத்துட்டு போ, அதுல வருகிற வீடியோக்கெல்லாம் உனக்கு தெரிஞ்சிட போகுது. அல்லது ஏதோ ஒரு இணையதளத்தை பார்த்துக்கிட்டு போ, ஆன்லைன் பேஜ் டாட் காம் இருக்கு, பல்லாயிரக்கணக்கான கேள்விக்கு பதில் இருக்கு, பார்த்துக்கிட்டு போ. இவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த சகவாசத்திற்கு சால்ஜாப்பு சொல்றாங்க. அல்லாஹ் தன் திருமறை குர்ஆன்ல சொல்கிற பொழுது, வலா தக்ரபு ஜினா, விபச்சாரத்தின் அருகில் கூட நெருங்காதீர்கள், இன்னவு கான ஃபாயிஷத்தன், அது மானங்கெட்ட காரியமாக இருக்கிறது, வஸா சபீலா, அது கெட்ட வழியாக இருக்குங்கிற அல்லாஹ். மானங்கெட்ட காரியத்துல எப்படி நெருங்கக்கூடாது? இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்கிறான், வலா தக்ரபுல் ஃபவாயிஷ மா லஹர மின்ஹா வமா பத்தன், வெளிப்படையாக தெரிகிற மானங்கெட்ட காரியத்திலும் மறைமுகமாக தெரிகிற மானங்கெட்ட காரியத்திலும் நீங்கள் நெருங்கி விடாதீர்கள் அல்லாஹ் சொல்றான். ஒரு மனிதனை விபச்சாரம்ங்கிற மானங்கெட்ட காரியத்தை எப்ப தள்ளும்? அந்த இக்கட்டான நிலையிலேயா போய் தள்ளும்? அதற்கான சில தூண்டுகோள்கள் தள்ளும். அந்த தூண்டுகோள் தான் தனி மனித சந்திப்பு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஒரு ஆண் ஒரு பெண்ணோடு தனித்திருக்க கூடாது என்று சொன்னார்கள். அப்படி தனித்திருக்கக்கூடிய நேரத்தில் கூட இந்த பெண்ணோடு ஒரு மகரம் இருக்க வேண்டும். திருமணம் முடிக்க நிரந்தர தடை செய்யப்பட்ட தந்தையோ மகனோ அண்ணனோ இருக்க வேண்டும் கூட, இல்லாவிட்டால் தனிச்சிருக்காத என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே. ஏன் இந்த தனி மனித சந்திப்பு தான் தரங்கெட்ட காரியத்தின் பக்கம் இவனை தள்ளும். அப்படிப்பட்ட மானங்கெட்ட செயல்ல தூண்டக்கூடிய இந்த விபச்சாரத்திற்கு வழிவகுக்கக்கூடிய வகையில் இந்த பெண் தோழிகளை உள்ளே சேர்த்துக் கொள்வது வழிவகை செய்யுமா செய்யாதா? அல்லாஹ்வுக்கு பயந்து சொல்லி பாருங்க, அதெல்லாம் ஒண்ணும் செய்யாது என்று சொல்வார்களே. ஆனால் இவர்களுக்கென்றே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விளக்கம் சொல்லி இருக்கிறார்கள். நபித்தோழர்கள் சபையில் இருக்கிற பொழுது ஒரு இளைஞர் வந்து கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, விபச்சாரம் பண்றதுக்கு ஏதாவது அனுமதி இருந்தா கொடுங்க இப்படி கேட்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, துஹிப்புலிஹி உம்மிக்க, அந்த விபச்சாரம்ங்கிறத நீ உங்க உம்மாட்ட செய்யலான்னு விரும்புவியா இப்படி கேட்கறாங்க. ஆ, அதெல்லாம் செய்ய மாட்டேன். செய்ய மாட்டில, இங்க வந்திருக்கிற மக்களும் அவங்க தாயிடத்தில் விபச்சாரம் செய்ய மாட்டார்கள். உன்னுடைய சகோதரியிடம் அது செய்வாயா அப்படின்னு கேட்கிறாங்க. செய்ய மாட்டேன். உன்னுடைய மகள்கிட்ட அதை செய்வியா? செய்ய மாட்டேன். இது போன்றுதான் அவர்களும் தன்னுடைய சகோதரிட்டையும் மகள்கிட்டையும் செய்ய மாட்டாங்க அப்படின்னாங்க. அதற்கு பிறகு சொன்னாங்க, இறைவா இவருடைய உள்ளத்தை சுத்தப்படுத்துவாயாக, இவருடைய பாவத்தை மன்னித்து விடுவாயாகன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது சாதாரண வார்த்தை கிடையாதுங்க, இது மிகப்பெரிய ஒரு லாஜிக். ஒரு சந்தர்ப்பத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஈயாக்கும் பத்துஹூலி அலன் நிசா, பெண்கள் தனித்திருக்கிற பொழுது நீங்கள் செல்லாதீர்கள், உங்களை எச்சரிக்கை செய்கிறேங்கிறாங்க ரசூலுல்லாஹ்.
அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்ஹமு யார ரசூலுல்லாஹ், ஒரு பெண்ணுடைய கணவனின் தம்பி இருக்கிறானே அவனுமா, பெண்ணுடைய கணவனின் அண்ணன் இருக்கானே அவனுமா கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்ஹமு அல் மௌத், கொழுந்தன் தான் கொல்லிக்கட்டுக்கு சமம்னு சொன்னாங்க. மைத்துனர் தான் மரணத்திற்கு சமம் என்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்? மத்தவன் ஒருத்தன் உள்ள போனால் சந்தேகம் வரும், மச்சான் உள்ள போனா சந்தேகம் வராது. சந்தேகம் இல்லாத வகையில் சேர்றானே, இது தனி மனித தொடர்பை ஏற்படுத்தி தரங்கட்ட காரியத்தில் தள்ளிவிடும், எனவே போகாதே நாங்க ரசூலுல்லாஹ். இதையெல்லாம் கோர்த்து வைத்து ஒரு முடிவெடுங்க. உன்னுடைய தாயிடத்தில் செய்வாயா, சகோதரியிடம் செய்வாயா, மகளிடம் செய்வாயா? விபச்சாரம் அப்படி செய்ய மாட்டேன் என்றால் யார்ட்டையும் செய்யக்கூடாது. இதான் அளவுகோல். இவன் ஃப்ரெண்ட் லிஸ்டாக தன்னுடைய பெண்களை இணைச்சு வச்சிருக்கிறானே, தெரிந்த பெண்கள் சொந்தக்கார பெண் நினைச்சு வச்சிருக்கிறானே, இவனுடைய மனைவி ஆண் ஃப்ரெண்டை இணைத்துக் கொள்வதில் இவனுக்கு உடன்பாடு இருக்கா இல்லையா? இவன் பொண்டாட்டி கேட்கணும், ஏங்க நீங்க சில பெண் தோழி தோழிகளை வச்சிருக்கிற மாதிரி நான் சில தோழர்களை வேற எந்த சும்மா மார்க்கத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக வைத்துக் கொள்ளலாமா என்று இவ கேட்கணும். ரோஷம் உள்ள புருஷன் அதுக்கு என்ன பதில் சொல்வான்? அது தப்பு என்றால் இது தப்பா இல்லையா? யோசிச்சு பாருங்க. தான் மகள் ஒரு ஆண் ஃப்ரெண்டை சேர்ப்பதை இவன் ஜீரணிப்பானா? ஒருத்தன் என்ன செய்யறான், தன்னுடைய தாய்க்கு தன் தந்தை துரோகம் பண்ணக்கூடாது, தன்னுடைய வாப்பா நாலஞ்சு பொம்பளை ஃப்ரெண்ட் வச்சிருக்கிறாரு, இதை புள்ள ஜீரணிப்பானா? ஜீரணிக்க மாட்டான்ல. அது போலத்தான் நாம் இதை ஜீரணிக்க கூடாது, இதை ஏற்றுக்கொள்ள கூடாது, இந்த பெண் ஃப்ரெண்டை சேர்க்க கூடாது. இந்த விஷயத்துல ரொம்ப நெருப்பு மாதிரி இருக்க வேண்டும். நம்ம அல்லாஹ்வுக்கு பயந்து இது தவறான ஒரு பாதையின் பக்கம் தள்ளிரும். நான் கேட்கிற அந்த மாதிரி பெண் ஃப்ரெண்டு நமக்கு எதுக்கு? சில பேர் கேட்டா கூட படிக்கிற பொண்ணு, தெரிஞ்ச பொண்ணு, கூட படிக்கிற பொண்ணா இருந்தாலும் தெரிஞ்ச பொண்ணா இருந்தாலும் அது உள்ள வந்ததற்கு பிறகு அவளோடு தனித்து உரையாடல் செய்வதற்கும் சேட்டிங் பண்ணுவதற்கும் இது வழிவகை செய்யுமா செய்யாதா? அப்படிப்பட்ட மானங்கெட்ட செயலை நாம செய்யலாமா? யோசிச்சு பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு இறையச்சத்தை பத்தி நமக்கு சொல்லித் தராங்கன்னு சொன்னா அந்த விளிம்புல போய் தப்பிச்சுட்டு வான்லாம் சொல்லித் தரல. அது ரெண்டாவது வகையான இறையச்சம். முதல் வகையான இறையச்சம் என்ன? முன்னெச்சரிக்கை. அதான் முதல் வகையான இறையச்சம். ஒரு பாவத்தின் பக்கம் தள்ளுன்னு தெரிஞ்சா ஏன் அந்த பாவத்திற்கான வடிகாலை நாம் ஏற்படுத்த வேண்டும்? அதை செய்யக்கூடாது. நமக்கு ஒரு ஃப்ரெண்டு வராங்களா, பொம்பளை ஃப்ரெண்டா, மனைவியா இருந்தா ஃப்ரெண்டா சேர்த்துக்குங்க, உங்களுடைய கூட பிறந்த சகோதரியா இருந்தா சேர்த்துக்குங்க, உங்க மகளா இருந்தா சேர்த்துக்குங்க, உங்க தாயா இருந்தா சேர்த்துக்குங்க. மற்ற யாரா இருந்தாலும் எப்படி சேர்க்க முடியும்? மகரமானவங்களா? சில பேர் என்ன செய்வாங்க, என்னுடைய மாமா மக, என்னுடைய பெரியத்தா மக, என்னுடைய சின்னத்தா மக, இவ யார்? திருமணம் முடிக்க தடை செய்யப்பட்டவளா அனுமதிக்கப்பட்டவளா? திருமணம் முடிக்க அனுமதிக்கப்பட்டவள். மகரம் இல்லாத அந்நிய பெண், அப்பா அவளை சேர்க்க கூடாது. இவன் டூர் அடிக்கிறான், போட்டோல ஏறுது, ஹோட்டல்ல போய் திங்கிறான், போட்டோல ஏறுது, அதற்கு நாலு பேர் கமெண்ட் கொடுக்குறான். இதை அத்தனையும் ஒரு பெண் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டே இருப்பாளே ஆனால் சபலத்தை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா? ஒரு ஆணோடு தனி சந்திப்பை ஈர்க்குமா ஈர்க்காதா? அது மாதிரியான மானக்கேடான செயல்ல ஒரு காலத்துல நம்ம விழுந்துடக்கூடாது. நம்ம லிஸ்ட்டை பார்க்கணும். நமக்கு ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட் இருக்கிறாளா, அவ மகரமான பெண்ணா இருக்கட்டும், இல்லையா தூக்கி எறிங்க, ரிமூவ்.
இப்படிப்பட்ட மானங்கெட்ட செயல்களில் இந்த ஆண் பெண் தொடர்புகளை இந்த ஃபேஸ்புக் ஏற்படுத்தி கொடுக்கிறது என்றால், இந்த ஃபேஸ்புக் மூலமாக உலக அளவுல செய்திகளை பரப்புவதற்கு நல்ல ஒரு பயனுள்ள திட்டமாக இருக்குதா? அதை நல்ல வழியில் பயன்படுத்திக்கணும். இல்லையா இது போன்ற அந்த பெண்களோடு தொடர்பு வைக்கக்கூடிய விஷயத்தை உடனடியாக துண்டிக்க வேண்டும். இல்லை நான் வந்து அந்த மாதிரி தனியாக தொடர்பு கொள்ளவே மாட்டேன், என் மனைவிட்டெல்லாம் போய் சொல்லிட்டேன், இவங்கெல்லாம் ஃப்ரெண்டாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டேன், அவங்களும் ஏற்றுக்கிட்டாங்க, என் தாய்க்கும் தெரியும், என் மகளுக்கும் தெரியும், என் சகோதரிக்கு தெரியும், அதெல்லாம் சாதாரணமாக நாங்கள் எடுத்துக்கிட்டோம், இதெல்லாம் நான் எந்த நேரத்திலையும் அவர்களுக்கு தனியாக பேசுறதில்ல இப்படிங்கிறாங்க. நிலைமை என்ன தெரியுமா? ஒரு பொம்பளை ஸ்டேட்டஸ் போடுறா, இதாண்டா உங்களை லட்சணம்னு அது பரவுதுங்க எல்லா பக்கத்துலையும். எப்படி போடுறா? ஒரு அஸ்ஸலாமு அலைக்கும் சொன்னதுக்கு வலைக்கும் சலாம் இங்க வருது, அவளுடைய இன்பாக்ஸுக்கு மெசேஜ் வருது, அலைக்கும் சலாம், நலமா, உங்க ஊர் என்ன, நீங்க எந்த பேர், எல்லாம் சேருது. இந்த சாக்கடையின் பக்கம் போயிடக்கூடாது என்றுதான் மார்க்கம் சொல்கிறது. விபச்சாரத்தின் பக்கத்துல கூட நெருங்கிறாத. இதெல்லாம் நம்ம சொன்னோன்னு வைங்களேன், ஒரு கேள்வி வரும். அப்போ பேஸ்புக்கில் மகரம் அல்லாத ஒரு அந்நிய பெண்ணை ஆட் ஃப்ரெண்ட் செய்வது அல்லது கன்ஃபார்ம் செய்வது ஹராம் என்று காட்டுங்க பார்ப்போம் குர்ஆன் ஹதீஸ்ல எப்படிம்பாங்க. இவன் எப்ப தெரியுமா புத்தி வரும் இவனுக்கு? அதுல போய் பாதாளத்துல விழுந்து குடும்பம் ரெண்டா பொளந்து பஞ்சாயத்துல வந்து நிற்கும். பஞ்சாயத்துல நிற்கும் போது பாய் அன்னைக்கே சொன்னீங்க என்று அப்ப புலம்புவான். இறையச்சத்தில் நம்ம எப்படி இருக்கணும் தெரியுமா? கூடுமா கூடாதான்னு கேட்கக்கூடாது. பாதிப்பின் பக்கம் தள்ளும் என்றால் அந்த வடிகாலின் பக்கம் நான் நெருங்க மாட்டேன் என்று இருக்கணும். ஏன்னா அல்லாஹ் தன் திருமறையில சொல்கிற பொழுது வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, இறைவா இறையச்சம் உள்ளவர்களுக்கு எங்களை முன்னோடியாக ஆக்கி இறைவாண்டு அல்லாஹ் கேட்க சொல்றான். நாம எல்லாருக்கும் எப்படிப்பட்ட முன்னோடியா இருக்கணுமா? எல்லாரை விட சிறந்தவர்களா இருக்கணும். அதை விட யாருக்கு முன்னோடி? அல்லாஹுவை பயந்தவர்களுக்கு நாம் தான் முன்னோடி. அல்லாஹுவை பயந்தவர்களுக்கு நாம் முன்னோடியாக இருக்க வேண்டும் என்றால் நாம் எந்த அளவுக்கு பயப்படணும், எந்த அளவுக்கு எச்சரிக்கையாக இருக்கணும். அதை கவனத்தில் வைத்துக் கொண்டு எல்லா முஸ்லிம்களும், குறிப்பாக ஏகத்துவவாதிகள், அல்லாஹ்வுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்படக்கூடியவர்கள், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பின்பற்றுபவர்கள், இந்த ஃப்ரெண்ட் விஷயத்துல பெண் தொடர்பை ஏற்படுத்துகின்ற பேஸ்புக்கில் பெண் ஃப்ரெண்டை நிராகரிக்க வேண்டும். மகரமா இருக்கா அது தூர விடுங்க, அது பிரச்சனை இல்லை. மகரம் இல்லையா சொந்தக்காரியா இருந்தாலும் தூக்கிறீங்க. அது நாளைக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துவதற்கு, ஒரு பாதிப்பை ஏற்படுத்துவதற்கு, மானக்கேடான ஒரு காரியத்தின் பக்கம் நம்மை தள்ளுவதற்கு அது ஊண்டுகோலாக இருக்க வேண்டாம் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த உரையை